பூமாலை ஒரு பாவையானது, பொன்மாலை ஒரு பாடல் பாடுது. இதை பார்க்க பார்க்க புதுமை, இதை கேட்க கேட்க இனிமை, என்னை யார்தான் வெல்வது? பூமாலை ஒரு பாவையானது. ஆடும்போது பூங்காற்று, ஆடு நெஞ்சில் தேனூற்று, என்னை போல பெண் இல்லை, பெண்ணை வென்றான் இல்லை. எட்டை கூடும் பெட்டை கோழியே சேவல் கூட போராட்டமா, எட்டை தோலையில் எட்டை தான் தாங்கம்மா, என்னோடு நீ வந்து மோதாதே. ததறின்னு தரறின்னு தர தத்த, என்னோடு நீ வந்து மோதாதே, தப்பு எங்கேதான் ஆகாதே. ஆடலில் பாடலில் வல்லவன் பூமாலை ஒரு பாவையாகுமா, மாலை ஒரு பாடல் பாடுமா. இதை பார்க்க பார்க்க புதுமை, இதை கேட்க கேட்க இனிமை, யார்தான் வெல்வது? பூமாலை ஒரு பாவையானது. சாமி கூட ஆடத்தான் கட்டில் கட் போடத்தான், என்னை பாரு என்ன ஆச்சு, பலத்தில் என்னை போச்சு. காலை தூக்கி நீயும் ஆடலாம், கடவுள் என்று பேராகுமா. காக்கை கூட பாட்டு பாடலாம், குயிலும் கீதம் போலாகுமா. பண தாளங்கள் போடாதே, தகதின தன பண தாளங்கள் போடாதே, உப்புக்கள் வைரக்கல் ஆகாதே. ஆடலில் பாடலில் வல்லவன் வானஜாதான். பூமாலை ஒரு பானையானது, மாலை ஒரு பாடல் பாடுது. இதை பார்க்க பார்க்க புதுமை, இதை கேட்க கேட்க இனிமை, என யார்தான் வெல்வது? மாலை ஒரு பாவையானது. தகுதினு தினுதா தகுதினு தினுதா த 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 த. Thank you. Bye.